சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பங்கு சந்தையை பற்றின ஒரு புக்கு. பணக்காரர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருந்து மட்டும் உருவாகிறதில்ல, ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் இருக்க நிறையா பேர் பணக்காரங்களாக தான் இருக்காங்க அப்படின்னு. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தா, நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பணக்காரங்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்கு சந்தையோட தொடர்பில் தான் இருக்காங்க. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப தப்பு. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாத்த பற்றி நாலேஜும் எளிமையாக கிடைக்கும்போது அதை நம்ம எடுத்துக்கணும். அந்த வகையில் எனக்கு இன்னும் ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரியாது சார் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அது எதிர்காலத்துக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தப்பாக இருக்கலாம். எனக்கு அப்பயே தெரிஞ்சிருந்தால் நான் இதெல்லாம் சரி பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஒரு நாள் வருத்தப்படக்கூடிய நிலைமை வரும். அந்த நிலைமை வராமல் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி கற்றுக்கணும். சிம்பிளாக ஒரு புக்கை படிக்கிறது மூலமாகவோ ஒரு யூடியூப் வீடியோவை பார்க்குறது மூலமாக கூட நீங்கள் கற்றுக்கலாம். முதல்ல பேசிக்லேருந்து கற்றுக்க ஆரம்பிங்க. இன்னும் டைம் ஆகல, இப்போ ஆரம்பித்தா கூட கற்றுக்க முடியும். சரி, எந்த புக்கை படிக்கிறது அப்படின்னா என்னோடய சஜஷன் பங்கு சந்தை அடிப்படைகள் அப்படின்னு சோமவல்லியப்பன் சார் எழுதியிருக்கக்கூடிய அந்த புக்கு தான். ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயத்த நமக்கு எளிமையாக புரிகிற வகையில் சிம்பிளாக சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டை பற்றி இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புக் இந்த புக்.
வணக்கம். ஷேர் மார்க்கெட் பயங்கரமா ஏறுது, இல்லன்னா ஐயோ எல்லாம் இப்படி இறங்குதே, இந்த மாதிரி பேச்சன்னு நீங்க இப்பெல்லாம் நிறைய கேட்கலாம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
நிறைய பேருக்கு இந்த பங்குச்சந்தைங்கிறது ஒரு ம், ஒரு புரியாத புதிர் மாதிரி. சிலருக்கு சூதாட்டம்னு தோணுது, சிலருக்கு சீக்கிரமா பணக்காரராக ஒரு குறுக்கு வழின்னு கூட நினைக்கிறாங்க.
அது உண்மைதான். நிறைய தவறான கருத்துக்கள் இருக்கு.
ஆனா நிஜம் என்ன? இன்னைக்கு நாம சொக்கலிங்கம் பழனியப்பனோட share market A to Z புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை எடுத்து இந்த சந்தையோட அதோட அடிப்படைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
இதுல முதலீடு செய்யலாமா வேண்டாமா, அப்படி செஞ்சா என்ன கவனிக்கணும், இதெல்லாம் பத்தி கொஞ்சம் தெளிவா பேசலாம் வாங்க.
கண்டிப்பா. முதல்ல இந்த பங்குச் சந்தைனா என்னன்னு ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம ஊர்ல காய்கறி மார்க்கெட் இருக்குல்ல?
ஆமா.
அங்க காய்கறி வாங்குறோம், விக்கிறோம். அதே மாதிரி இங்க வந்து கம்பெனிகளோட பங்குகளை, அதாவது ஷேர்ஸ் வாங்கலாம், விற்கலாம். இது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட இடம்.
ஓகே, அதாவது கம்பெனியோட உரிமையில ஒரு சின்ன பகுதி. சரி, ஆனா எதுக்கு கம்பெனிகள் இப்படி உங்க பங்குகளை விற்கணும்?
நல்ல கேள்வி. இப்போ ஒரு கம்பெனி அவங்க தொழில பெருசு பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்ல புதுசா ஏதாவது ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பணம் தேவைப்படும் இல்லையா?
ஆமா, பணம் இல்லாம எப்படி?
அப்போ அவங்க பேங்க்ல போய் கடன் வாங்குறதுக்கு பதிலா பொதுமக்கள் கிட்ட இருந்து பணம் திரட்டலாம். இப்படி பங்குகளை வெளியிட்டு நம்ம மாதிரி ஆட்களை அவங்க கம்பெனில ஒரு பங்குதாரரா, ஒரு பார்ட்னரா ஆக்கிக்கிறாங்க.
ஓஹோ, அப்போ நாமளும் அந்த கம்பெனியோட வளர்ச்சியில பங்கெடுக்கிறோம்.
அதேதான். அந்த கம்பெனி லாபம் சம்பாதிச்சா நமக்கும் அதுல ஒரு பங்கு கிடைக்கும். நஷ்டம்னாலும் அதுல பங்கு இருக்கு. சரி, அடுத்த கேள்வி, நாம ஏன் இதுல முதலீடு செய்யணும்?
அதுதான் முக்கியம். ஏன் பண்ணணும்?
முக்கியமான காரணம் பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்றோமே அது. இப்போ நூறு ரூபாய்க்கு வாங்குற ஒரு பொருள் அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி ஏழு ரூபாய் ஆயிடும் இல்லையா?
ஆமா, விலை ஏறிட்டே இருக்கு.
இதுதான் பணவீக்கம். நம்ம கையில இருக்கிற பணத்தோட வாங்கும் சக்தி, அதோட மதிப்பு காலப்போக்கில் குறைஞ்சிட்டே வருது.
சரி.
நம்ம சேமிக்கிற பணம் இந்த பணவீக்க விகிதத்தை விட அதிகமா வளர்ந்தாதான் நம்ம பணத்தோட மதிப்பு குறையாம இருக்கும். இல்லனா நம்ம சேமிப்பு தேஞ்சு போயிடும்.
ஓகே, அப்போ பேங்க்ல போடுற ஃபிக்ஸ்டு டெபாசிட் எல்லாம்?
அது ஒரு பாதுகாப்பான வழி. ஆனா பல சமயங்கள்ல அங்க கிடைக்கிற வட்டி வந்து பணவீக்கத்தை விட கம்மியா இருக்கலாம்.
அப்படியா?
ஆமா. ஆனா பங்குச்சந்தையில நீங்க வந்து நல்ல கம்பெனியா பார்த்து சரியா ஆராய்ந்து நீண்ட காலத்துக்கு முதலீடு செஞ்சீங்கன்னா பணவீக்கத்தை தாண்டி நல்ல வருமானம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ம், நீண்ட காலங்கிறது முக்கியம் போல. ஆனா இங்க தான் அந்த பயம் வருது. ரிஸ்க் இருக்கே, நிறைய பேர் பணத்தை விட்டுருக்காங்கன்னு சொல்றாங்களே.
நிச்சயமா ரிஸ்க் இருக்கு, அதை இல்லேன்னு சொல்லவே முடியாது. பங்குச்சந்தை முதலீட்டுல ரிஸ்க் கண்டிப்பா உண்டு. ஆனா அதுக்காக இது ஒரு சூதாட்டம்னு நினைக்கிறது தப்பு.
எப்படி சொல்றீங்க?
இது வந்து குதிரை பந்தயம் மாதிரி கண்ணை மூடிட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி பண்ற விஷயம் இல்ல. நம்ம கொஞ்சம் அறிஞ்சு ஆராய்ந்து முக்கியமா நீண்ட கால நோக்கத்தோட அணுகுனா அந்த ரிஸ்க ஓரளவுக்கு குறைக்க முடியும்.
நீண்ட கால நோக்கம்னா?
இப்போ ஒரு வீடு வாங்குறோம், தினமும் அதோட விலை ஏறிச்சா இறங்கிச்சான்னு பாக்குறோமா? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் இதுவும். தினசரி விலை ஏற்ற இறக்கத்தை பார்த்து பயப்பட தேவையில்ல.
ஓகே, புரியுது.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுதான் முதலீடு செய்யணும். நகை அடகு வச்சு இல்ல கடன் வாங்கி முதலீடு பண்றது அதெல்லாம் ரொம்ப ஆபத்து.
ஆமா, அது சரியில்லை.
நஷ்டம் வந்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும். பொதுவா ஒரு வழிகாட்டுதல் இருக்கு. நூறுல இருந்து உங்க வயச கழிச்சுட்டா வர சதவீதம் அத பங்கு சந்தையில போடலாம்னு சொல்லுவாங்க.
ஓ, அதாவது முப்பது வயசுனா நூறு மைனஸ் முப்பது எழுபது சதவீதம் வரைக்கும் போடலாம்னு சொல்றீங்க.
ஆமா, அது ஒரு பொதுவான கணக்கு. ஆனா இது எல்லாருக்கும் பொருந்தாது. அவங்க அவங்க வருமானம், கடன், ரிஸ்க் எடுக்கிற தன்மை இதையெல்லாம் பொறுத்து மாறும்.
சரி, இப்போ ஒருத்தர் முதலீடு செய்ய ஆரம்பிக்கணும்னா என்ன தேவை?
முதல்ல உங்களுக்கு ஒரு Demat Account வேணும், பங்குகளை டிஜிட்டல் வடிவத்துல பாதுகாப்பா வைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு Trading அக்கவுண்ட், பங்குகளை வாங்கவும் விற்கவும்.
இதுக்கு ஒரு புரோக்கர் வேணுமே.
ஆமா, ஒரு நல்ல புரோக்கரை தேர்ந்தெடுக்கணும். அவங்க வாங்குற கமிஷன் மட்டும் முக்கியம் இல்ல, அவங்களோட சேவை எப்படி இருக்கு, அவங்க தொழில்நுட்பம், அனுபவம் இதையெல்லாம் பார்க்கணும்.
இதுல வேல்யூ இன்வெஸ்டிங், குரோத் இன்வெஸ்டிங்னு சில முறைகள் சொல்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அது முதலீட்டு வியூகங்கள்.
வேல்யூ இன்வெஸ்டிங்னா ஒரு கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனி, அதோட உண்மையான மதிப்பு அதிகமா இருக்கு, ஆனா ஏதோ சில காரணங்களால இப்போ அதோட பங்கு விலை குறைவா இருக்குன்னு கண்டுபிடிச்சு வாங்குறது.
அதாவது இப்போதைக்கு மார்க்கெட் அது சரியா மதிக்கல, ஆனா பின்னாடி ஏறும்னு நம்புறது.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு மறைஞ்சு கிடக்கிற நல்ல விஷயத்த தேடுற மாதிரி. குரோத் இன்வெஸ்டிங் அப்படி இல்ல.
அது எப்படி?
அது வந்து இப்போ லாபம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எதிர்காலத்துல பயங்கரமா வளரும்னு எதிர்பார்க்கிற கம்பெனிகள்ல முதலீடு பண்றது. சின்னதா இருந்தாலும் வேகமா வளரும்னு நம்புறது.
ஓஹோ.
இந்த ரெண்டுல எது உங்களுக்கு சரி வரும், உங்க மனநிலைக்கு எது பொருந்துதுன்னு பார்த்து முடிவு செய்யணும். ஆனா எது செஞ்சாலும் அடிப்படை ஒண்ணுதான், நீண்ட கால நோக்கு ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ மொத்தத்துல பார்த்தா பங்குச்சந்தைங்கிறது ஏதோ மாயாஜாலம் இல்ல. பணவீக்கத்தை ஜெயிக்கவும் நீண்ட காலத்துல செல்வத்தை உருவாக்கவும் இது ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆமா, ஆனா இதுக்கு அறிவு வேணும், பொறுமை வேணும், நீண்ட கால பார்வை இருக்கணும். ரிஸ்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை நிர்வகிக்க கத்துக்கணும்.
கரெக்ட்.
உலக அளவுல பாருங்க, வாரன் பஃபெட் மாதிரி ஆட்களோ இல்ல நம்ம ஊர்ல ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா மாதிரி பெரிய முதலீட்டாளர்களோ, இவங்க யாரும் ஒரே நாள்ல பெரிய ஆளாகல.
ஆமா, பல வருஷங்கள்.
பல வருஷங்கள் பொறுமையா சரியா முதலீடு செஞ்சுதான் அந்த நிலைக்கு வந்திருக்காங்க.
இந்த புத்தகத்தோட நோக்கமும் நீங்க சொன்ன மாதிரி சாதாரண மக்களும் பங்குச்சந்தை பத்தி அடிப்படை அறிவோட ஒரு தெளிவோட இருக்கணுங்கிறதான்.
நிச்சயமா. நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க உடனே போய் முதலீடு பண்ணுங்கன்னு நாங்க சொல்லல.
ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். நாம இப்போ முதலீட்டு முறைகள், ரிஸ்க், பகுப்பாய்வு பத்தி பேசணும். ஆனா சந்தை மேல கீழே போறப்ப நம்ம மனசு படுற பாடு இருக்கே.
ஆமா, உணர்ச்சிகள்.
அந்த உணர்ச்சிகள் நம்ம முடிவுகளை எப்படி பாதிக்குது? வெறும் கணக்குகளும் ஆராய்தலும் மட்டும் போதுமா? இல்ல அந்த நேரத்துல நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது தான் பெரிய சவாலா? இத பத்தி இந்த வாரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது உங்க முதலீட்டு பயணத்துல ஒரு முக்கியமான படியா இருக்கலாம்.
இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட்டாக சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.